கல்வி ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிற மாதிரி எப்படியாச்சும் படிச்சிருங்க, ஏன்னா படிப்பு மட்டும்தான் உங்கள்கிட்டருந்து பறிக்க முடியாத ஒரு சொத்து. தமிழ் புதல்வன்கிற ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த முதலமைச்சரும் சிந்திக்காத திட்டங்கள் எல்லாமே.
பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திருக்கீங்க. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இதோட பின்விளைவுகள் எப்படி இருக்கும்?
இடைநிற்றல் அப்படின்பது வந்து நம்ம ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி 16% இருந்தது. இன்றைக்கி நாங்கள் அதை வந்து எலிமெண்ட்ரிலேருந்து அதை ஜீரோ ஆக்கிட்டோம். நாங்கள்
மத யானை அப்படின்றது எதை குறிக்குது?
பேர் நாங்கள் வைக்கல, வச்சதே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான்.
உங்களுடைய தாத்தா அன்பில் தர்மலிங்கம் அவர்கள் திமுக பிளவுண்ட போது கலைஞரோட எவ்வளவு பேக் போன் மாதிரி இருந்தாங்க.
ஒரு எம்எல்ஏவாக இருந்தபோது 65ல் அவர் சொல்கிறது, மொழியை காக்க வேண்டும், ஒரு போராட்டம் வர வேண்டும் என்று யாராவது சொன்னால் இதே சட்டமன்றத்தில் நான் தீக்குளிக்க நான் தயாராக இருக்கின்றேன். அன்றைக்கி ஏன் பெரிய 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 துண்டுகளை போட்டிருந்தாங்கன்னா, பண்ணையாளர்கள் மட்டும்தான்ப்பா துண்டு மேலே தோளில் போடணும், நம்மளாம் இடுப்பில் தான்ப்பா கட்டணும்னு சொல்லும்போது நீ யாரையா சொல்கிறது, நாங்கள் செய்வோம் தோளில் போட்டுட்டு கீழே தரைகளில் அது வந்து தவழ்கிற அளவுக்கு போட்டுட்டு போனாங்கன்னா அந்த கெத்தை காமிச்சது நம்ம தலைவர்கள் எல்லாருமே.
சவாலான பெருந்தொற்று நேரத்தில் அமைச்சராகி இந்த 4 ஆண்டுகளில் என்ன சாதித்தார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி? தெற்கின் குரல் இன்று மாலை 6:30 மணிக்கு நமது கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில்.